என்னக்கா இப்படி தனியாக உட்காந்து துணி மடிச்சிட்டு இருக்கீங்க? யாரையாச்சும் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கலாம்ல? அனு என்னக்கா பண்ணுறாங்க? அவங்கள கூப்பிட்டுக்கலாம்ல?
அனு ஆஃபீஸ் போகணும் இல்லைம்மா, ரெடி ஆகிட்டு இருக்கா. அதனால தான் அவளை கூப்பிடல. இல்லைன்னா அவளே எல்லாத்தையும் மடித்து வச்சிருவா தெரியுமா. ஆஃபீஸ் போகிறனால தான் நான் மடித்து வைக்கிறேன்.
ஓ அப்படியா, சரிங்கக்கா.
அனு அனு சீக்கிரம் வாமா.
என்னப்பா அர்ஜுன், எதுக்கு இப்போ அனுவை கூப்பிட்டுட்டு இருக்க?
என்ன நீ இன்னைக்கு ஆஃபீஸ் போகணும்ல, அதுக்கு தான்.
அர்ஜுன் என்னாச்சு, இப்போயே வந்து ஆஃபீஸ் போகணுன்னு கூப்பிட்டுட்டு இருக்க? ஒம்பது மணிக்கு தானே ஆஃபீஸு, இன்னும் எட்டு மணியே ஆகலப்பா.
அண்ணி அது ஒன்றும் இல்லை அண்ணி, இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு கொஞ்சம் சீக்கிரம் போகணும், வேலை அதிகமாக இருக்கு. காலையிலேருந்து ஃபோன் வந்துட்டே இருக்கு அண்ணி. அதான் அனு கிட்ட கோவில்லே சொல்லியிருந்தேன் சீக்கிரமா ரெடி ஆயிடுன்னு, அதான் கூப்பிட்டுட்டு இருக்கேன் அண்ணி. ரெடி ஆயிட்டாளா அண்ணி? பாத்தீங்களா அவளை?
இல்லை அர்ஜுன், நான் அவளை பார்க்கவே இல்லையே. ரெடி ஆகிட்டு தான் இருந்தா, என்ன பண்ணுறான்னு தெரியல.
அனு
ஆ அதோ வந்துட்டேங்க.
என்ன அர்ஜுன், உனக்கு வேலை இருந்தால் நீ கிளம்பலாம்ல? அவங்களுக்கே கேப் வரும்ல, கேபில் வந்துடுவாங்கல்ல, நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு போகணும்?
என்ன ஐஷு நீ அனுவை ட்ராப் பண்ணுறதுல போய் எனக்கு என்ன கஷ்டம் இருக்கு? அவளை ட்ராப் பண்ணிட்டு அங்கே வந்து ஒரு டென் மினிட்ஸ் தான் என்னோட ஆஃபீஸ். நான் பாட்டுக்கு அவளை ட்ராப் பண்ணிட்டு போயிட்டு போறேன், அவ கிளம்பிடுவா.
இல்லை அர்ஜுன், நான் எதுக்காக சொல்கிறேன்னா எப்படியும் பொண்ணுங்க லேட்டாக தான் ரெடி ஆவாங்க. நீ சீக்கிரம் வர சொன்னால் மட்டும் அனு சீக்கிரமாக வந்துட போகிறாங்களா? அவங்களும் பீஸ்ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு வரணும்ல, அதனால தான்டா சொன்னேன்.
இல்ல ஐஷு, அதெல்லாம் அனு கிட்ட சொன்னா கரெக்டா இருப்பா. இப்ப பாரு வந்து நிப்பா பாரு.
ம் நானும் பார்க்க தானடா போகிறேன். எனக்கு தெரியாதாடா, எப்பயும் பொண்ணுங்க லேட்டாக தான்டா ரெடி ஆவாங்க. நீ வேணா பாரு, சீக்கிரமாக போகணும்னு நினைக்கிற, எப்படி இருந்தாலும் ஆஃபீஸ்க்கு லேட்டாக தான் போக போகிறேன்னு நினைக்கிறேன். ம் அப்புறம் இஷ்டம்.
ஏங்க நான் ரெடி ஆயிட்டேங்க, கிளம்பலாமா?
ஓய் ஐஷு, பார்த்தல என் ஆளு சொன்னனா இல்லையா? அவளை பத்தி எனக்கு தெரியாதா? நான் சொன்னா கண்டிப்பா அவ நான் என்ன சொன்னாலும் செய்வா.
என்னாச்சு? என்னங்க ஏன் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை அனு, நான் நீங்கள் வர லேட் ஆகும், நீ மட்டும் போடா, அவங்க வந்து கேபில் வரட்டும்னு சொன்னேன். அப்போ அதுக்கு அவன் என்கிட்ட என்ன சொன்னான், நான் சொன்னா அனு பாரு டான்னு ரெடியாகி வந்து நிற்பான்னு சொன்னான். நான் அதெல்லாம் வரமாட்டாங்கன்னு சொன்னேன். அதான் இப்போ நீங்கள் வந்து நின்றுட்டீங்களா, அதுதான் சார் என்னை இப்போ குத்தி காட்டுறாராமா.
<laughs> ஐஷு ஐஷு, எப்படி இருந்தாலும் அனுவும் அர்ஜுனும் இப்படிதாம்மா. அவ எது சொன்னாலும் இவனும் கேட்காம இருக்க மாட்டான், இவன் எது சொன்னாலும் அவளும் கேட்காம இருக்க மாட்டான். ரெண்டு பேரும் நல்லா பாசமாக தான் இருப்பாங்க. அனு சாப்பாடுலாமா? அக்கா நான் எல்லாம் முன்னாடியே எடுத்து வச்சுட்டேன்க்கா. பேக்கில் போட்டு அவரோட பைக்லேயும் மாட்டி விட்டுட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, நான் அங்கே போயிட்டு அவருக்கு தனியாக எடுத்து கொடுத்துருவேன். ரெண்டு பேருக்குமே பேக் பண்ணிட்டேன்க்கா. அப்படியா, சரிம்மா. எங்க டைம் ஆச்சுன்னு சொன்னீங்கல்ல, வாங்க கிளம்பலாம்.
அனு, இந்த ட்ரெஸ்லையா ஆஃபீஸ் போவீங்க?
ஆமாம் ஐஷு, இதில் என்ன இருக்கு?
இல்லை ஐடியில் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, ஆனால் ஜீன்ஸு டாப்புன்னு மாடர்னாக ட்ரெஸ் பண்ணாமல் இப்படி சுடியில் போயிட்டுருக்கீங்க. எப்படி உங்களுக்கு ஒரு மாதிரியா இல்லை? எல்லாரும் பார்த்து சிரிப்பாங்களே.
எந்த இடத்துல ஒர்க் பண்ணுறோமோ அந்த ஒர்க் கல்ச்சருக்கு மாறிக்கணும்ல அனு. நீங்கள் இன்னும் இப்படியே இருந்தா எப்படி?
என்ன இஷ்யூ பேசுற? ஏன் இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன? ஏன் ஐடியில் ஒர்க் பண்ணால் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணக்கூடாதுன்னு எதாவது இருக்கா என்ன? அங்கே வந்து பாரு, எல்லாரும் அவங்களுக்கு எதுக்கு இஷ்டமோ அது மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்க.
ஐஷு, நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போது எனக்கு இந்த ட்ரெஸ் தான் ஐஷு கம்ஃபர்டபுள். நான் எனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணால் மட்டும்தானே என்னால் ஒர்க் பிளேஸில் கம்ஃபர்டபுளாக ஒர்க் பண்ண முடியும். நான் மற்றவங்க பேசுவாங்கன்றதுக்காக என்னோட நேச்சர் எதுக்காக மாற்றிக்கணும்? நான் அந்த மாதிரி மாற்றிக்க மாட்டேன் ஐஷு. எனக்கு எது பிடிச்சிருக்கோ அதுதான் நான் பண்ணுவேன். இதில் எனக்கு எதுவும் தப்பாக தெரியல. இதுவரையும் யாரும் என்கிட்ட அந்த மாதிரி பேசினதும் இல்லை.
ஓ அப்படின்னா ஓகே, உங்களுக்கு ஓகேனா எனக்கு என்னப்பா இருக்கு? ஜஸ்ட்டு நான் என்னோட கருத்து சொன்னேன், அவ்வளோதான்.
சரி சரி, டைம் ஆகுது. அனு வாடா கிளம்பலாம்.
ஆ சரிங்க அக்கா, போயிட்டு வரோம்க்கா.
அண்ணி பாய் அண்ணி.
ஆ சரிப்பா, பத்திரமா போங்க. அர்ஜுன், டைம் ஆயிடுச்சுன்னு வேகமாலாம் வண்டி ஓட்டிகிட்டு போகாத, மெதுவாக போங்க. கல்யாணத்துக்கு இன்னும் எட்டு நாள் தான்ப்பா இருக்குது, கொஞ்சம் பார்த்து.
ஆ சரிங்க அண்ணி.
மாமா,
அடடே வாங்கப்பா, எல்லாரும் வந்திருக்கீங்க. வாப்பா வந்து உட்காருங்க வாங்க. பத்ராலி இங்க வா, யார் வந்திருக்காங்கன்னு வந்து பாரு வா. அட என்னப்பா எல்லாரும் நின்றுட்டே இருக்கீங்க, உட்காருங்க. பங்கஜம் வந்து உட்காருமா. நீயும் உட்காருமா வசந்தி, நீ மட்டும் ஏமா நிக்கிற?
இல்லை பரவாயில்லைங்கப்பா, நான் நிற்கிறேன்.
அடடே வாங்க, எல்லாரும் வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம் அத்தை. நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ எங்களுக்கு என்னப்பா, நாங்கள் நல்லா தான் இருக்கோம்.
மாமா பிள்ளைங்களாம் எங்க மாமா? ரெண்டு பேரையுமே காணோம். பையன் ரிசர்ச் வேலையா வெளியே போயிருக்கான்ப்பா, பாப்பா காலேஜ் போயிருக்கா. அதனால தான்ப்பா ரெண்டு பேருமே வீட்டில் இல்லை. நீங்க என்னப்பா சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க?
இருங்கப்பா, உங்க எல்லாருக்கும் போய் நான் காஃபி கொண்டு வரேன்.
அத்தை பரவாயில்ல அத்தை, அதெல்லாம் எதுவும் வேண்டாம்.
என்னப்பா நீங்கள் ரொம்ப நாள் கழித்து வீட்டுக்கு வந்திருக்கீங்க, எதுவுமே குடிக்காமல் போனால் நல்லாவா இருக்கும்? பேசிட்டுருங்க, வந்துடுறேன்.
சரி, அனுக்குட்டியோட கல்யாண வேலைலாம் எப்படி போயிட்டு இருக்கு? அதை பத்தி யாரும் எதுவும் சொல்றதே இல்லை.
அது வந்து மாமா, அதை சொல்லலான்னு தான் வந்தோம். நேற்று தான் மாமா பத்திரிக்கைலாம் அடிச்சு வந்தது. காலையில கோவில்ல போய் சாமி கிட்ட வச்சு கும்பிட்டுட்டு உங்களுக்கு தான் மாமா முதல் பத்திரிக்கை கொடுக்கலான்னு கொண்டு வந்திருக்கோம்.
அடடே பரவாயில்லையே, பத்திரிக்கை வந்துருச்சாப்பா, சந்தோஷம்.
பரவாயில்லையேப்பா, பத்திரிக்கைலாம் வந்துருச்சா? இன்னும் கல்யாணத்துக்கு எண்ணி பார்த்தா கூட இன்னும் ஒரு எட்டு நாள் தான் இருக்கும் இல்லையாப்பா?
ஆமா அத்தை, எல்லாரும் கண்டிப்பா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துடணும் அத்தை.
<laughs> என்னப்பா சண்முகம், ஒரு வாரத்துக்கு முன்னாடி எப்படி வர்றது? பத்திரிக்கை நீங்கள் இன்னைக்கு தான் கொண்டு வந்திருக்கீங்க, நாளைக்கு வந்தால் தானே ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருக்கும். என்னப்பா நீ, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துடுறோம்ப்பா.
என்னத்த நீங்க நீங்க இப்பவே வந்தீங்கன்னா கூட சந்தோஷம்தான்.
இல்லைப்பா சண்முகம், இங்கேயும் வேலை இருக்குல்ல. திடீர்னு எல்லாத்தையும் போட்டது போட்டபடியே வர முடியாது இல்லைப்பா. பிள்ளைங்களும் காலேஜ் போயிருக்கிறாங்க, அவங்களாலையும் அவ்வளோ நாள் லீவ் போட முடியாதுப்பா. அதான் பார்க்குறோம், வரோம் கண்டிப்பா. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துடுறோம்ப்பா.
அம்மா, எனக்கு தெரியும்மா, உங்கள் மனசில் இப்போ எவ்வளோ வருத்தம் இருக்குன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. நான் என்ன சொல்லி உங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலம்மா. ஆனால் உண்மையாக மனசார ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்கிறேம்மா. நீங்கள் அன்னைக்கு என்ன நினச்சி என் தங்கச்சி உங்கள் பொண்ணுன்னு சொன்னீங்கன்னுலாம் எனக்கு தெரியாதும்மா. ஆனால் உண்மையாகவே அவள் உங்களை அம்மா அப்பாவாக தாம்மா நினைக்கிறா. நானுமே உங்களை தான் அம்மா அப்பாவாக நினைக்கிறேன். எங்கள் அம்மா அப்பாவுக்கு அப்புறம் ஒருத்தரை வாய் நிறையா அம்மா அப்பான்னு கூப்பிட்றேன்னா அது உங்கள் ரெண்டு பேரை மட்டும்தாம்மா. என் தங்கச்சிக்கு நீங்கள் அம்மாவும் அப்பாவுமாவும் இருக்கணும். உங்களுக்கே தெரியும், நிச்சயதார்த்தம் நடக்கலை, கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் தானே வச்சுருக்கோம். அந்த இடத்துல எங்கள் அம்மா அப்பா ஸ்தானத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் நின்று தான் என் தங்கச்சிக்கு எல்லாமே பண்ணணும்மா. உங்களை மனசார அம்மா அப்பாவாக தான் நினச்சி தான் கூப்பிட்றேன். எனக்கு புரியுதுமா, உங்கள் மனசில் எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு எனக்கு தெரியுது. ஆனால் மன்னிச்சிடுங்கம்மா, என் தங்கச்சிக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
அட என்னம்மா வசந்தி, இப்போ எதுக்கு நீ அழுதுட்டு இருக்க? உண்மையாகவே நான் உங்கள் ரெண்டு பேரையும் எங்கள் பிள்ளைங்களாதாம்மா நினைக்கிறோம். அதனால தான் நாங்கள் முன்னாடி நின்று கல் அனு கல்யாணத்தை பண்ணுவோன்னு சொல்லிட்டு வந்தோம். அது நாங்கள் வெறும் வாய் வார்த்தைக்காக சொல்லலை வசந்தி. நான் உன்கிட்ட பொய் சொல்ல விரும்பல வசந்தி. எனக்குமே மனசில் கஷ்டம் இருக்க தான் செய்யுது. ஆனால் அதுக்காக உன் மேலேயோ அனு மேலேயோ வேற யார் மேலேயும் எங்களுக்கு கோவம்லாம் இல்லவே இல்லை. அர்ஜுன் தானம்மா விருப்பப்பட்டு அணுவை கல்யாணம் பண்ணிக்கிறான். இதில் என்ன இருக்கு சொல்லு? நானும் ஒரு அம்மா தானே வசந்தி. என் பொண்ணு தினமும் அழுகுறது பார்க்குறப்ப எனக்கு கஷ்டமாக இருக்குதான். என்ன பண்ண முடியும்? அவள் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாற்றிக்கிட்டு வரா. அவளை பார்க்குறப்பெல்லாம் உண்மையாகவே எனக்கு கஷ்டமாக தாம்மா இருக்குது. அதனால தான் எனக்கு மனசு ஒரு மாதிரி இருக்கே தவிர உங்கள் யார் மேலேயும் எந்த வருத்தமும் இல்லை, எந்த கோபமும் இல்லைம்மா. நீங்கள் அதை நினச்சிலாம் எதுவும் கவலைப்படாதீங்க. நீ எதுக்கு இப்போ வருத்தப்படுற? நாங்கள் தான் உங்களோட அம்மா அப்பா, சரியா? அனுக்கு எல்லாமே நாங்கள் தான் முன்னாடி நின்று பண்ணுவோம். நீ எதுக்கும் வருத்தப்படாத வசந்தி.
என் தங்கச்சிக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா, மன்னிச்சிடுங்க.
வசந்தி என்னம்மா பண்ணிட்டு இருக்க? இப்போ எதுக்கு நீ காலெல்லாம் விழுந்துட்டு இருக்க? முதல்ல எந்திரி. நான் தான் சொல்கிறேன்ல வசந்தி, இதில் அனு மேலே எந்த தப்புமே இல்லை. அவள் என்ன பண்ணுவா சொல்லு? அவள் சின்ன பொண்ணு, அவளுக்கே தெரியாமல் அவள் மனசில் ஆசை வந்துருச்சு. இதில் எந்த தப்புமே இல்லை. இதுக்கு நீ அவ மேலே கோவப்படுறதுமே தப்பு தான் வசந்தி. லக்ஷ்மி சொன்னா நீயும் அவ மேலே கோவப்பட்டு அவகிட்ட பேசாம தான் இருக்கேன்னு. அப்போவே நான் அவகிட்ட பேசணும்னு நினச்சேன். ஆனால் என்னால் அப்படி பேச முடியல. நீங்கள் பாரு வசந்தி, நீ உண்மையாகவே என்னை அம்மாவா நினைக்கிறதா இருந்தா இனிமே நீ அனு மேலே கோவப்படக்கூடாது. அவகிட்ட நீ சந்தோஷமாக பேசணும், முன்ன மாதிரி நீ இருக்கணும், புரியுதா? முதல்ல கண்ணத்தோட.
ம் சரிங்கம்மா, கண்டிப்பாக நான் அனுக்கிட்ட நல்லா பேசுகிறேன்.
அத்தை மாமா நீங்க எல்லாரும் கண்டிப்பா கல்யாணத்துக்கு வந்துடணும்.
<laughs> சரிப்பா, நாங்கள் கண்டிப்பாக வந்துடுவோம். நாங்கள் தானே முன்னாடியே நின்று கல்யாணத்தை பண்ண போகிறோம், அப்புறம் நாங்கள் வராமல் எப்படி? மாமா, அதில் ஒரு இருபதாயிரம் ரூபாய் காசு வச்சுருக்கோம் மாமா, கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, ட்ரெஸ் எடுத்துக்கோங்க மாமா. ஐயா என்னய்யா காசெல்லாம் வச்சுருக்கீங்க? நான் ஏதோ வேற ஆள் மாதிரில காசு வச்சு கொடுத்துருக்கீங்க.
அட என்ன மாமா நீங்க, உங்களுக்கு நாங்க தான் செய்யணும். அப்புறம் நீங்க கண்டிப்பா எடுத்துக்கணும். காசு எடுத்துக்கோங்க. Dress கண்டிப்பா அந்த காசுல தான் வாங்கி போட்டுட்டு வரீங்க, சரியா?
<laughs> சரிப்பா சரி.
எவ்வளோ நாளாச்சு நம்ம இந்த பக்கம் வந்து. இந்த மாமியா கிழவி வீட்டிலே இருந்துக்கிட்டு வேலையாக கொடுத்து கொன்னுட்டா. இன்னைக்காச்சும் போய் எல்லார்கிட்டையும் உட்காந்து பேசிட்டு வரணும். எங்கே சின்ன பொண்ணு வீட்டில் யாரையுமே காணோம். அவளாவது வெளியே இருப்பா, பேசிட்டு வரலான்னு பார்த்தா, ஓ அவங்களுமே கல்யாண ஆளுங்களோ. அவங்க லக்ஷ்மி அக்கா வீட்டில் எல்லாரும் ஒரே பிஸியாக தான் இருப்பாங்க போல். சரி நாம் போகிறோம், கொஞ்ச நேரம் நம்மக்கிட்ட பேச மாட்டாங்களா என்ன? சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, என்ன சத்தத்தையே காணோம்? ஆளுங்க வீட்டில் இல்லையோ? சரி நாம் லக்ஷ்மி அக்கா வீட்டுக்காச்சும் போகலாம்.